இன்னைக்கு ஐம்பது ஆள் வராங்க அத்தா.
ஆ,
நடுவைய முழுக்க இன்னைக்கு நடவு முடிஞ்சிடும்.
தியாகையா,
வாங்க உட்காருங்க.
உட்காருங்க.
அம்மா கிட்ட எதை முக்கியமாக பேசணுன்றதேல் நான் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டேனா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, சும்மா வயலை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
அப்படியா? ஏம்மா சாப்பிட்டேலா?
என்ன இல்லையா?
என்னம்மா இது, இவ்வளோ நேரம் சாப்பிடாம இருக்கல, இப்படி இருந்தா உடம்பு எப்படி தேரும்? பத்மா, பத்மா,
என்ன மாமா?
பாட்டி ஒன்றும் சாப்பிடலையாமே, அவளை கவனிக்காம உள்ள நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
இல்லையா, பேத்தி கேட்டது, நான் தான் இப்ப வேண்டாம் கொஞ்ச நேரம் கழிச்சு சாப்பிடுறேன்னு சொன்னேன்.
நீங்க அப்படிதான் சொல்லுவேள், அதுக்காக விடுறதா? பத்மா, பெரியவளை கவனிச்சுக்கிறது குழந்தைய கவனிச்சுக்கிற மாதிரி, நீ தான் பக்குவமாக பார்த்துக்கணும். பாட்டி உன் மேலே உயிராக இருக்கா, நீ தாம்மா அவளை கவனிச்சுக்கணும்.
என்னாச்சு கோவிந்தா?
பாட்டி ஒன்றும் சாப்பிடலையா, அதான் பத்மாட்ட கேட்டுன்னு இருந்தேன்.
என்ன பத்மா இப்படி பண்ணிட்ட?
நீங்கள் ரெண்டு பேரும் ஆத்தா மேலே அக்கறையாக இருக்கிறது பார்க்க சந்தோஷமாக தான் இருக்கு. ஆனால் அதே சமயம் நீங்கள் பத்மாவை கோச்சிக்கிறது ரொம்ப சங்கடமாக இருக்குங்க. சொல்கிறேன்னு தப்பாக நினச்சிக்காதீங்க. நீங்கன்னு இல்லை, பத்மா மேலே வேறு யார் கோவப்பட்டாலும் என்னால் தாங்கிக்கவே முடியாது. பத்மா முகம் வாடுச்சுன்னா அதை என்னால் தாங்கிக்க முடியாதுங்க. பத்மா எதுக்கும் கவலைப்படவே கூடாது.
ஐயா மன்னிக்கணும் ஐயா, உங்க மனசை ரொம்பவே காயப்படுத்திட்டோம். பத்மா பாத்துக்கோமா பாத்துக்கோ, உன் பேர்ல எவ்வளவு பாசம் வச்சிருக்கா பாரு.
நான் ஏன் பத்மாவை கோச்சுன்னேன்னா, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இன்னும் இன்றைக்கி நாளைக்கு சென்னைக்கு போகிறதா இருக்கேன். நான் இல்லாத நேரத்தில் பத்மாவை கவனிக்காமல் விளையாட்டுத்தனமாக இருந்துட்டா பாட்டிமா மனசு வருத்தப்படுமேன்னா கொஞ்சம் லேசாக கோச்சுன்னேன்.
சரி, அதை விடுங்க. என்ன இருந்தாலும் பத்மா ஒரு குழந்தை தானே, அவகிட்ட கோவப்படுறதுக்கு உங்களுக்கு உரிமை இல்லையா? ஆமா, இப்ப எதுக்கு திடீர்னு ஊர் பயணம்?
நான் தான் ஏற்கனவே சொன்னேம்மா, அங்கே அப்படியே போட்டதெல்லாம் போட்டபடியே இருக்குது. நான் போய் சரி பண்ணாதான் எல்லாம் ஒழுங்குக்கு வரும். போயிட்டு உடனே திரும்பி வந்துடுவோமா? தியாகியா, சென்னைக்கு போகிறதுக்கு முன்னாடி தேசிகாச்சாரியை போய் பார்த்துட்டு வரலான்னு ஒரு ஆசை, அதுக்கு தான் இப்போ கிளம்பிட்டு இருக்கேன்.
ஓ அப்படிங்களா? சரி, நாளைக்கு நடவை முடிச்சுட்டு சாயங்காலம் நானே கூட்டிகிட்டு போகிறேன்.
வேணாம் வேணாம், நீங்கள் எதுக்கு சிரமப்படுறீர்கள்? நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். நல்ல வாழை சந்திக்கிறத தள்ளி போடக்கூடாதுன்னு வேதத்திலேயே சொல்லியிருக்கு. நான் போயிட்டு வந்துடுறேன்.
<laughs> சரிங்க, நீங்கள் தேசிகாச்சாரியாவை பார்த்து பேசுனீங்கன்னா நிறைய விஷயம் தெரிஞ்சுக்கலாம்.
நான் அவர்கிட்ட தெரிஞ்சுக்க போகிற தியாகராஜா, அவர் தான் கோதையை பற்றி என்கிட்ட தெரிஞ்சுக்க போகிறார். அப் சரி, ரொம்ப நல்லது. நான் போயிட்டு வந்துடுறேன். வரேன் ஆத்தா. ஆ ஆ
தேசிகாச்சாரி கிட்ட என்ன குண்டை தூக்கி போட போறானோ தெரியலையே. கோவிந்தா பரந்தாமா.
ஐயாவுக்கு நமஸ்காரம்.
ஆ, எங்கே வந்து?
என்ன எப்படி கேட்டுவிட்டேள்? தியாகராஜ ஆத்தல் பார்த்தப்பவே உங்களை பார்க்க வரேன்னு சொல்லியிருந்தேனே, மறந்துட்டேலா?
உங்களை என்னால் மறக்க முடியாது. நீங்கள் பெரிய கமிஷன் ஏஜென்ட் ஆச்சே. ஆமாம், இப்போ என்ன வியாபாரம் பண்ண வந்திருக்கேள்?
சரியா சொல்லிட்டேன். வியாபாரம் பண்ண தான் வந்திருக்கேன். ஆனால் பணத்துக்காக இல்லை, பரோபகார சிந்தனையோட. மாமி நமஸ்காரம். மாமி சௌக்கியமா இருக்கேளா?
ம், நன்னா இருக்க.
ரொம்ப தெரிஞ்சவ மாதிரி குசலம் விசாரிக்கிறல, அவளை உங்களுக்கு தெரியுமா?
ஓ தெரியும், தெரியாது, எப்படி வேணா வச்சுக்கலாம். சௌக்கியம் விசாரிச்சுக்க தெரிஞ்சுக்கணும் அவசியம் இல்லையே.
சரி, நீங்கள் வந்த விஷயத்தை இன்னும் சொல்லவே இல்லையே.
சொல்கிறேன், அதுக்கு தான் நான் வந்திருக்கேன். ஆனால் நீங்கள் என்னை பற்றி ஏதோ தப்பாக கணக்கு போட்டிருக்கேன்னு நினைக்கிறேன். அதை முதல்ல கிளியர் பண்ணுறேன்.
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம். நான் ஒருத்தரை பார்த்த உடனேயே அவள் நல்லவாளா கெட்டவாளான்னு சரியாக கணக்கு போட்டுருவேன். என் கணக்கு தப்பாது.
தப்பு எடுத்து அதனால தான் நான் வந்திருக்கேன். நீங்கள் யாரெல்லாம் நல்லவா நினச்சிட்டு இருக்கீங்களோ அவ அத்தனை பேரும் அயோக்கியர்கள்.
நியாயம்தான். நேற்று உங்களை தியாகராஜ நாத்தை நான் பார்க்கலன்னா உங்களையும் நல்லவன் தான் நம்பியிருப்பேன்.
பூடகமாக சொன்னால் உங்களுக்கு புரியாத போல் இருக்கு. சரி, வெளிப்படையாகவே சொல்கிறேன். உங்கள் மச்சன ராகமாக இருக்கானே, அவனுக்கு என்ன?
உனக்கு என்ன
அவன் நன்னாதான் இருக்கான். அவன் உங்களுக்கு ஜென்ம பகையாளின்றது நன்னாவே தெரியும். நீங்கள் ரெண்டு பேரும் ஜென்ம பகையாளிகள். ஒருத்தர் மேல ஒருத்தர் மிதிக்க மாட்டேன்னு தெரியும். ஆனால் உங்களோட கொடுத்து நடத்துகிற ஆத்துக்காரமாக்கு தெரியலையே.
என்ன உளர்ற?
வளரல, உண்மையை தான் சொல்கிறேன். உங்கள் ஆத்துக்காரியும் உங்கள் மச்சனுடைய பொண்ணு கோதையும் சென்னையில் கொஞ்சம் கொலாகிறத நீங்கள் பார்க்கல. ஆனால் நான் பார்த்தேன்.
போதும், முதல்ல இங்கேருந்து புறப்படு. போ.
போகத்தான் போறேன். நான் என்ன இங்கே உட்காந்து விருந்தா சாப்பிட போறேன்? சொல்ல வேண்டியது முழுக்க சொல்லிட்டு போயிடுறேன். கோதையும் உங்க ஆத்துக்காரையும் சேர்ந்து உங்களை ஏமாத்தின்னு இருக்கா. சாமிகளே, கண்ணை மூடிட்டு பெருமாளை சேவிச்சா மட்டும் போதாது, கண்ணை திறந்து லோகத்தில் என்னென்ன நடக்குதுன்னு பார்க்கணும்.
போதும் போதும்.
காதை பொத்திண்டா உண்மை பொய் ஆயிடுமா? அந்த கோதை ஒரு ஜாலக்காரி, அவளை நம்பாதீங்கோ.
இந்த பாருங்கோ, கோதையை பற்றி எனக்கும் என் ஆத்துக்காரிக்கு நன்னா தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சதை விட.
பெருமாளே, அந்த கோதை வேதம் படிச்சு இவரையும் மயக்கிட்டாளே, களி முத்திடுத்து. வேதம் படிச்சவாளே இப்படி தடுமாறுறே. நீங்க கோதை யாருன்னு தெரியாமலே பழகின்னு இருக்கேள். ஆனா உங்க ஆத்துக்காரி தெரிஞ்சே பழகின்னு இருக்கா. இந்த வித்தியாசத்தை புரிஞ்சிக்க மாட்டேன்றே. அப்படி பார்க்காதீங்கோ. உங்க ஆத்துக்காரிய பார்த்தா பரம சாது மாதிரி இருக்கா. இவாளை கோதையோட பழக விடாதீங்கோ. அந்த கோதை கால் வச்ச இடம் பஸ்மமா போயிடும். அவ்வளோதான் இப்போதைக்கு என்னால் சொல்ல முடியும்.
இந்த பாருங்கோ, மரியாதையா.
நான் போயிடுறேன், நான் போயிடுறேன், நான் போயிடுறேன். மிச்சத்தை நீங்க சுமூகமா இருக்கும் போது சொல்றேன். நாராயணா நாராயணா, ஒரு நல்லவன் பேச்ச கெட்டவன் நம்பி கேட்க மாட்டேன்றார். என்ன வேதம் படிச்சு என்ன புண்ணியம்?
என்னண்ணா அது காப்பியை கட்டி இங்க வந்து உட்காந்துருக்கேளே?
ஆ, ஒன்றும் இல்லை ரங்கம், சும்மாதான். நீ உட்காரு. ரங்கம், ராஜபாண்டி சார் ஏதாவது ஃபோன் பண்ணாரா?
ஆ, பண்ணலையேண்ணா.
ஏன் பண்ணல? என்ன ஆயிடுத்துன்னு தெரியலையே.
தியாகராஜன் அவர் இன்னும் பார்த்துருக்க மாட்டார்னா, அதனால தான் போனை பண்ணல இன்னும்.
இல்லை ரங்கம், எல்லாத்தையும் உடனே செஞ்சு முடிக்கணும்னு நினைக்கிறவர் அவரு. அவரே இப்படி நாள் கடத்திட்டு இருக்காருன்னா அதுக்கு ஏதோ ஒரு பலமான காரணம் இருக்கும். என்ன காரணம்னு புரியலையே.
இது பாருங்க, எதுக்கு குழப்பம்? முதல்ல காப்பி சாப்பிடுங்க, உள்ள போய் போனை பேசலாம். ஆமா.
அம்மா, அப்பா என்ன கார்டன்ல உட்காந்துண்டு டீப் டிஸ்கஷனா?
ராஜபாண்டி மாமா பத்தி தாண்டி பேசின்னு இருக்கோம். அதான் தியாகராஜன் மாமா வீட்டுல யாரோ ஒருத்தர் போய் உங்க பொண்ணுன்னு சொல்லி டிராமா போட்டுட்டு இருக்காளே, அதை பத்தி தான்.
கோதை, ராஜபாண்டி சாருக்கிட்ட தியாகராஜ ஆத்துக்கு போய் என்ன ஏதுன்னு விசாரிச்சுட்டு உடனே ஃபோன் பண்ணுங்கன்னு சொன்னேன். இது வரைக்கும் ஃபோன் வரல. அதான் அவர் அந்த ஆத்துக்கு போனாரா விசாரிச்சாரா ஒண்ணுமே புரியல. அதை பத்தி தான் பேசிட்டு இருக்கோம்.
அப்பா, எனக்கு தெரிஞ்சு ராஜபாண்டி மாமா தியாகராஜன் சார் வீட்டுக்கு போயிருக்க மாட்டார். சச்சு. ஆனா என்ன, அந்த கல்யாணத்துல தான் சில குழப்பங்கள்லாம் இருக்கு.
என்னம்மா குழப்பம்?
அத பத்தி நான் உங்களுக்கு அப்புறம் சொல்றேன்ப்பா. நீங்க ஒன்று பண்ணுங்க, ராஜபாண்டி மாமா அதுக்கு ஃபோன் பண்ணி நான் சொன்னேன்னு சொல்லி இந்த நிச்சயதார்த்தா கல்யாண ஏற்பாடை பத்திலாம் கேட்டுட்டு அப்படியே தியாகராஜன் சார் அதுக்கு போனாரான்னு ஃபோன்லயே கேட்டுருங்களேன்.
ஆ ம் ஆ கரெக்டு.
ஆமாண்ணா, கோதை சொல்றது கரெக்ட் தான். முதல்ல கல்யாண விஷயங்கள் எல்லாம் விசாரிங்கோ, அதுக்கப்புறமா இதை பத்தி பேசலாம்.
ஆ சரி வாங்க போலாம்.
வா.
அமுதா, டெலிஃபோன் டைரியில் ராஜபாண்டி சாரோட நம்பர் இருக்கும், அந்த நம்பரை போட்டு கூட.
ஆ சரிப்பா, ரிங் போயிட்டு இருக்குப்பா.
ஆ
குமரா, ஏ குமரா, இந்த போன் அடிக்கிறது எவ்வளவு நேரமா வந்து யாருன்னு கேளு.
அத்தா சரி இரு வரேன்.
ஹலோ.
ஹலோ, நான் ராகவன் பேசுகிறேன் சார்.
ஆ சொல்லு ராகவா, வீட்டில் எல்லாம் எப்படி இருக்காங்க?
எல்லாரும் நன்னா இருக்கோம், நீங்களாம் எப்படி இருக்கேள்?
ஆ எல்லாம் நல்லா இருக்கும் ராகவா.
குமரனுக்கு பொண்ணு பார்த்து நிச்சயதார்த்த தேதியும் குறிச்சாச்சுன்னு கோதை சொன்னா, எல்லாம் நன்னா முடிஞ்சுதா சார்?
இல்லை ராகவா, நிச்சயதார்த்தம் நின்று போச்சு.
என்ன சார் சொல்கிறேன், நிச்சயதார்த்தம் நடக்கலையா? ஏன் சார்?
அந்த பொண்ணுக்கு குமரனை பிடிக்கலையா?
என்ன சார் இது, உங்க பையன் குமரனை பத்தி கோதை ஆகோ ஓகோன்னு சொல்லிட்டு இருக்கா, அப்படிப்பட்ட உங்க பையனே அந்த பொண்ணு பிடிக்கலன்னு சொல்லிட்டா?
Very good.
கோதை, என்னடி இது? அவர் போன்ல இருக்க, நீ பாட்டுக்கு வெறி குடுங்குறீங்க.
அது ஒரு பெரிய கதைமா, நான் உனக்கு அப்புறமா சொல்றேன்.
சார் என்ன சார் திடீர்னு சைலண்ட் ஆயிட்டே?
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு ராகவா, இன்னாருக்கு இன்னாருங்கிறது கடவுள் போட்ட முடிச்சு.
அவன் என்ன நினைக்கிறானோ அதுதானே நடக்கும்.
சார், நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதே. உங்கள் நல்ல மனசுக்கு எல்லாம் நன்னா நடக்கும் சார். என்ன சார்,
ராகவா, நீ சொல்ற வார்த்தை மனசுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்குப்பா. நல்லவங்க சொல்ற வார்த்தை பலிக்கும்பாங்க. உன் வார்த்தையும் பலிக்கும்னு எனக்கு நம்பிக்கை இருக்குப்பா. அதை விடு ராகவா. ஆ ராகவா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்ப்பா.
தியாகு விஷயம் தானே சார்?
ஆமா ராகவா, நான் தியாக வீட்டுக்கு போயிருந்தேன்.
அங்க அந்த பொண்ணை பார்த்தேலா?
பார்த்த ராகவா, அந்த பொண்ணு பார்க்கறதுக்கு அப்பாவியா இருந்தது ராகவா. அது மட்டும் இல்லை, அந்த பொண்ணு கூட இன்னும் ரெண்டு பேரும் வந்திருக்காங்க.
அப்படியா? ஆமா, அவங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கா?
ஆ ராகவா, அவங்க பார்க்கறதுக்கு நம்ம தேசிகனை விட வேதவித்தா இருக்காங்க. இடுப்புல பஞ்சகச்சம், நெத்தியில நாமம்.
அவளை இதுக்கு முன்னாடி நீங்க எங்கேயாவது பார்த்த மாதிரி இருக்கா சார்?
இல்லை ராகவா, இதுக்கு முன்னாடி அவங்கள நான் பார்த்ததே இல்லை. அவங்க இந்த பக்கத்து ஆளுங்க மாதிரியே இல்லை. ஆனா ராகவா, அவங்களுக்கு எப்படியோ தியாகுவோட கதை தெரிஞ்சிருக்கு. தியாகுவோட கோடிக்கணக்கான சொத்துக்களை கொள்ளையடிக்கிற திட்டத்தோட தான் இப்படி ஒரு ஏமாத்து வேலையில இறங்கியிருக்கானுங்க.
சரி சார், இப்போ நம்ம என்ன பண்றது?
அதுதான் ராகவா எனக்கும் புரியல. நாம ஏதோ ஒன்று நினைச்சு தியாகு கிட்ட லக்ஷ்மி அவன் பொண்ணுங்கிற உண்மையை மறைச்சோம். ஆனா இப்படி ஒரு விபரீதமான பின்விளைவுகள் ஏற்படும்னு நாம கொஞ்சம் கூட நினைக்கவே இல்லையே. இப்போ இந்த பிரச்சனை முள்ளு மேல விழுந்த சேலை மாதிரி, முள்ளும் குத்தாம சேலையும் கிழியாம பார்த்து பதமாக தான் எடுக்கணும் ராகவா.
இப்படி ஒரு இக்கட்டில் மாட்டினோம் சார். என் வாழ்க்கையில நான் மறைச்சது ரெண்டே உண்மைகள் தான். மொதல் உண்மையை மறைச்சேன், அத்திம்பேருக்கு நான் விரோதி ஆயிட்டேன். அத்திம்பேருக்காக ரெண்டாவது தடையா ஒரு உண்மையை மறைச்சேன், தியாகுக்கு விரோதி ஆயிட்டேன்.
நானும் அப்படி ஒரு குற்ற உணர்வோடு தான் இப்போ தவியா தவிச்சுக்கிட்டு இருக்கேன் ராகவா. கண்ணுக்கு முன்னாடியே ஒரு மோசடி நடந்துகிட்டு இருக்கு. அதை பார்த்தும் ஒன்றும் பண்ண முடியாத கையால் ஆகாதவனா திரும்பி வந்துட்ட ராகவா. தியாகு அவங்கள எப்படியெல்லாம் நம்புறான் தெரியுமா? அவன் முகத்துல அப்படி ஒரு சந்தோஷம், அவங்க ஆத்தா முகத்துல அப்படி ஒரு நிம்மதி. ஆனா ஒண்ணு, எல்லாமே ஒரு நாள் உண்மை தெரிய வரும் பொழுது கலைஞ்சி காணாம போக போகுது. அந்த சமயத்துல தியாகுவுக்கும் அவங்க அம்மாவுக்கும் நாம என்ன பதில் சொல்ல போறோம் ராகவா?
சார், இந்த பிரச்சனைக்கும் வேதனைக்கும் காரணமே நான் தான். நான் செஞ்ச தப்பை நானே சரி பண்றேன். நான் நேரில் வரேன் சார்.